ஓம் ஸ்ரீ வரதராஜ பெருமாளே போற்றி. கருடன் மீதமர்ந்து கருணை விழிகளுடன் அபயம் அளிக்க வந்த வரதன்! கருடன் மீதமர்ந்து கருணை விழிகளுடன் அபயம் அளிக்க வந்த வரதன்! நமக்கு அபயம் அளிக்க வந்த வரதன்! கோபுர தரிசனம் காண்போம், கோடி புண்ணியம் பெறுவோம்! கோபுர தரிசனம் காண்போம், கோடி புண்ணியம் பெறுவோம்! நடந்து வரும் அழகே பறந்து வருவது போல் விறுவிறுவெனவே வருவான்! நடந்து வரும் அழகே பறந்து வருவது போல் விறுவிறுவெனவே வருவான்! வரதன் நமக்கருளை அள்ளி தருவான்! சர்வ அலங்கார நீயே, சர்வலோகமும் நீயே! சர்வ அலங்கார நீயே, சர்வலோகமும் நீயே! வைகாசி ஆனி ஆடி மாதங்களில் கருடன் ஏறி வரும் வரதன்! வைகாசி ஆனி ஆடி மாதங்களில் கருடன் ஏறி வரும் வரதன்! நம் குறைகள் தீர்த்தருளும் வரதன்! உந்தன் திருவடி பணிந்தோம் வரதா! துயர் நீக்கியே காத்திடு வரதா! உந்தன் திருவடி பணிந்தோம் வரதா! துயர் நீக்கியே காத்திடு வரதா! வையம் போற்றிடும் வைகாசி மாதத்தில் மாறன் சடகோபன் வந்தார்! வையம் போற்றிடும் வைகாசி மாதத்தில் மாறன் சடகோபன் வந்தார்! பெரிய கருட சேவை கண்டார்! நம்மாழ்வார் போற்றிடும் வரதன்! நம் வாழ்வை மாற்றிடும் வரதன்! நம்மாழ்வார் போற்றிடும் வரதன்! நம் வாழ்வை மாற்றிடும் வரதன்! ஆனி மாதத்திலே கருட சேவை தனை விஷ்ணு சித்தருக்கு தந்தாய்! ஆனி மாதத்திலே கருட சேவை தனை விஷ்ணு சித்தருக்கு தந்தாய்! நம் காஞ்சி பக்தருக்கும் தந்தாய்! அவர் பல்லாண்டு பாடியதாலே நாம் பல்லாண்டு வாடியதாலே! அவர் பல்லாண்டு பாடியதாலே நாம் பல்லாண்டு வாடியதாலே! ஆடி மாதத்திலே அனந்த சரசருகே ஆதி மூலமென வந்தாய்! ஆடி மாதத்திலே அனந்த சரசருகே ஆதி மூலமென வந்தாய்! கஜேந்திர மோட்சம் தந்தாய்!
களிரினை காத்திட வந்தாய் கர்ம வினை தீர்த்து நின்றாய்! களிரினை காத்திட வந்தாய் கர்ம வினை தீர்த்து நின்றாய்! பஜனை கோஷமுடன் நாம கீர்த்தனங்கள் பாடியே ஆடிடுவோமே! பஜனை கோஷமுடன் நாம கீர்த்தனங்கள் பாடியே ஆடிடுவோமே! உனை காண ஓடி வருவோமே! தேவராஜனே சரணம்! பேரருளாளனே சரணம்! தேவராஜனே சரணம்! பேரருளாளனே சரணம்! வரதராஜனே சரணம்! வரதராஜனே சரணம்! வரதராஜனே சரணம்! வரதராஜனே சரணம்!